கண்ணு எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? வாங்க கல்லகொட்ட சட்னி அரைக்கலாமாங்க. கல்லகொட்ட சட்னி நல்லா இருக்குங்க கண்ணு. களி கிளறி வச்சிருக்கிறேன். அதுக்கு கல்லகொட்ட சட்னி ஆட்டலாம்னு ரெடி பண்ணுறேன். வாங்க தாங்க, அது எப்படி கல்லகொட்ட சட்னி ஆட்டுறதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு வெங்காயமெல்லாம் தொளிச்சு வச்சிட்டோம் பாருங்க. வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேன் பாருங்க. இது கொத்தமல்லி, சீரகம், புளி கொஞ்சோண்டு, தேங்காய் கொஞ்சோண்டு, கருவேப்பித்தலை, அதுக்கப்புறம் வரமிளகா வேணுங்க கண்ணு. இது வந்து நடக்கலைங்க. இதுதான் நாங்கள் கல்லக்கொட்டைன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் நடக்கடலை. வரமிளகாய்ங்க கண்ணு. நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு வரமிளகா போட்டுக்கலாமுங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு போட்டுக்கலாங்க. வேணுன்னா போட்டுக்கலாங்க கண்ணு, இல்லைன்னா விட்டுறலாமுங்க கண்ணு. சட்னிக்கு எல்லாத்தையும் வணக்கி எடுத்துக்கலாமுங்க கண்ணு. சட்டிக்கு ஆயிட்டோம்னு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு வணக்கி எடுத்துக்கலாமுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. மிளகாய் போட்டுக்கலாங்க கண்ணு. கட்டி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த சட்னிக்கு நல்லா இருக்குமுங்க. கொத்தமல்லியும் சீரகம் எடுத்து வச்சுருக்கிறோமில்லங்க, அதையும் இது கூடவே போட்டுக்கலாமுங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க கண்ணு. பூண்டையும் போட்டுக்கலாமுங்க. கண்ணு பாரு, வெங்காயமெல்லாம் நல்லா பாருங்க வணங்கி போச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த தேங்காயும் போட்டு ரெண்டு வணக்கம் வணக்கிக்கலாங்க கண்ணு. நான் இந்த கல்லக்கொட்டையை வந்துக்கிட்டு முன்னாடியே வறுத்து வச்சுட்டேனுங்க. அதனால் இப்போ வறுக்கலிங்க கண்ணு. நான் முன்னாடியே வறுத்து வச்சுக்கோணுங்க எப்பவுமே. அதனால் இல்லைன்னா பச்சை கல்லக்கொட்டையாக இருந்தால் வறுத்துக்கோணுங்க. எடுத்து வச்சுக்கோம்ல புளி கண்ணு பாருங்க. இத்த சொட்டு புளி போடணுங்க கண்ணு. அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்லா இருக்குமுங்க. ரொம்பவும் போடக்கூடாது. ஒரு நமக்கு தேவையான அளவு உப்பு புளி போட்டுக்கலாமுங்க கண்ணு. உப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாங்க கண்ணு. அவ்வளோதானுங்க கண்ணு. இது ஆறுச்சுன்னா சட்னி ரெடிங்க கண்ணு. ஆற வச்சுட்டு அரைச்சிடணுங்க. அரைச்சிட்டா சட்னி ரெடிங்க தாங்க. கண்ணு நல்லா ஆறிடுச்சுங்க கண்ணு. ஃபஸ்ட்டு இதை போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கல்லக்கொட்டை போட்டுக்கலாங்க கண்ணு. கடலை போட்டுக்கலாமுங்க கண்ணு. ரொம்ப கெட்டியாக இருக்குதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றி அரைச்சிக்கலாமுங்க கண்ணு. சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் கேப்பக்களியை போட்டு சட்னி போட்டு சாப்பிட்லாமுங்களா கண்ணு? வா கண்ணு, கேப்பக்களியும் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. வாங்க சாப்பிட்லாமுங்களா கண்ணு? ஆடா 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 ஆடா. இப்படி தொட்டு களி எடுத்து இந்த சட்னியில் தொட்டு அப்படியே வாயில் வச்சோன்னு வச்சுக்கோங்க.
அடா அடா அடா, அப்படியே உள்ளே போகுது கண்ணு. குளு குளு குளுன்னு உள்ளவே இருக்குது தங்கங்களா. சூப்பராக இருக்குது தங்கங்களா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சாப்பாட்டுக்கும் இந்த சட்னி செய்யலாங்க கண்ணு. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இந்த சட்னி செய்யலாமுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கண்ணு. சரிங்களா கண்ணு? பாய் தங்கம்.